சிரச டிவியின் 26வது வருட பூர்த்தியை முன்னிட்டு நாட்டின் பல பகுதிகளில் விசேட பூஜைகள் நடைபெற்றன. ருவன் வெளிசாய விகாரையில் விசேட வழிபாடுகள் நடைபெற்றன. மன்னார் திருக்கேதீஸ்வரம் ஆலயத்திலும் விசேட பூஜைகள் நடைபெற்றன. நெல்லிகல சர்வதேச பௌத்த மத்திய நிலையத்திலும் விசேட பூஜைகள் போதனைகள் நேற்றிரவு நடைபெற்றன. கொள்ளுப்பிட்டி மெதடிஸ்த தேவாலயத்திலும் விசேட ஆராதனைகள் இடம்பெற்றன. கொச்சிக்கடை புனித அந்தோனியார் தேவாலயத்திலும் விசேட ஆராதனைகள் இடம்பெற்றன. மாத்தளை முத்துமாரியம்மன் ஆலயத்திலும் விசேட பூஜைகள் முன்னெடுக்கப்பட்டன. குண்டசாலை ஸ்ரீ வீரபராக்கிரம நரேந்திர சிங்க ரஜமகா விகாரையில் இன்று காலை விசேட வழிபாடுகள் நடைபெற்றன. வெலிகம அக்ரபோதி ரஜமகா விகாரையில் ருஹுணு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் மிதிகம சோரத தேரரின் தலைமையில் விசேட பூஜைகள் இடம்பெற்றன. குருநாகல் கட்டுவன ஸ்ரீ மஹிந்த விகாரையில் சிரச தொலைக்காட்சியின் ஆண்டு நிறைவை முன்னிட்டு பூஜைகள் நடைபெற்றன. பல்மடுல்ல ரங்கோத் ரஜமகா விகாரையில் நடைபெற்ற வழிபாடுகளின் காட்சிகளே இவை. தம்பான ஆதிவாசிகளும் சிரச தொலைக்காட்சியின் வருடாந்த கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
වාගෙන් ආරක්ෂා කරන ඇත්තන්ගේ වැඩ.